ஜெய் வாசவி. செவ்வாப்பேட்டலுண்டி உஷாதேவி. ஆண்டாள் கவச்சம். பக்தியினாலே அரங்கனை மணந்த பத்தினி தெய்வம் மண்ணில் நீயே. துளசி வனத்தில் தோன்றிய எங்கள் கோதை நாயகி உனை பணிவோமி. பெரியாழ்வாரின் கரத்தினில் தவழ்ந்த பெருமைக்குரிய திருமகள் நீயே. திருமால் நினைவை மனதினில் ஏந்தி ஒவ்வொரு நொடியும் வாழ்ந்தவள் நீயே. கண்ணனை நினைத்து கனவினை வளர்த்து காத்திருந்தாயே நேசத்தினாலே. உன்னை போலே உலகினில் எவரும் உண்மை அன்பினை உரைத்தவரில்லை. சிந்தையில் ஹரியை சிறப்புடன் வைத்து செய்யும் செயலில் அவனை நினைத்து எந்திரம் போலே வாழ்ந்தவள் நீயே. இணையில்லாத எழில் மிகுந்தோளே. வருக வருக ஆண்டாள் வருக, வணங்கிடுவோரை வாழ்த்திட வருக. புரிக புரிக கருணை புரிக, புருஷோத்தமனின் துணையே வருக. ஸ்ரீவில்லிபுத்தூர் புகழே வருக, ஸ்ரீரங்கநாதனின் நாயகி வருக. பாரோர் வியக்கும் பாவை வருக, பணிந்தோ முந்தன் திருவடி வருக. பறித்த மலர்களை தொடுத்தே வருக, பாற்கடல் வாசனை நினைத்தே வருக. எடுத்த முடிவினில் திடமாய் வருக, ஏழுமலையனின் துணையுடன் வருக. சோடி கொடுத்த சுடற்கொடி வருக, சோழும் இன்னல் போக்கிட வருக. ஆடி கழித்திட பரிவுடன் வருக, பக்தவச்சலம் பைங்கிளி வருக. ஆடி பூரம் நாளினில் தோன்றிய அதிசய குழந்தை அம்மா நீயே. நாடிய பேருக்கு நலம் புரிவாயே, நாரணன் பெருமை பாடி வைத்தே. காலையில் நீயும் களிப்புடன் எழுந்து தந்தை துணைவர பூவனம் சென்று கூடையில் பூக்களை பறித்திடுவாயே, கோவிந்த நாமம் உரைத்திடுவாயே. மலர்களை இணைத்து மாலை தொடுத்து உரிய இடத்திலே நீயும் வைத்தாய். யாரும் எல்லா நேரம் பார்த்து தோளினில் சூடி உளம் மகிழ்ந்தாயே. தினமும் இப்படி நடக்கும் செயலை தந்தை அறிய வாய்ப்பே இல்லை. மனமும் முகமும் மலர்ந்தே நீயே மாலை சூடி உனை மறந்தாயே. கழுத்தினில் மாலை அழகினை கொடுக்க கலைத்திட உனக்கு மனமே இல்லை. நிலை கண்ணாடியில் உன் எழில் கண்டு நீ ரசித்தாயே கோதை தாயே. அழகிய மணாளன் அணியும் மாலை குழந்தை மனமுடன் நீ அணிந்தாயே. அரங்கனும் அதனை ஆனந்தமாக ஒவ்வொரு நாளும் ஏற்றுக்கொண்டானே. அன்றொரு நாளில் பெரியாழ்வாரின் கண்ணில் பட்டது உந்தன் செயலை. தந்தை வந்ததை காணாத நீயும் மாலை அணிந்து மகிழ்ந்திருந்தாயே. பக்தி பொங்கிட இறைவனுக்காக தொடுத்த மாலையை நீ அணிந்தாயே. என்றும் அவரும் வருத்தம் கொண்டு கண்ணீர் நதியில் உடல் நனைத்தாரே. பெண்ணவள் கோதை சூடிய மாலையை பெருமாள் மேனியில் சூடிட மறுத்து பிழை நான் செய்திட்டேனே என்று குற்ற உணர்விலே நிலை குலைந்தாரே. அன்றைய நாளில் கனவில் அரங்கன் காட்சி கொடுத்து துயர் துடைத்தாரே. கவலை வேண்டாம் உந்தன் புதல்வி சூடிய மாலை சுகமென சொன்னார். தெய்வம் வந்து சொல்லிய பின்னே மறுத்து பேசிட வார்த்தைகள் வருமா? ஆண்டாள் சூடிய மாலையை பெருமாள் தோளினில் சூட்டி கை தொழுதாரே. கோதை செய்த பாக்கியமன்றோ கோவிந்த நெஞ்சம் மகிழ்ந்திட கண்டோ. பேதம் இல்லா நெடியோனவனே பேரன்பு மலையில் நனைந்தான் நிஜமே. அத்துடன் அரங்கன் நின்று விடாமல் உந்தன் மகளை மணப்பேன் என்றார். பெண்ணுடன் நீயும் ஸ்ரீரங்கம் வருக என்றே சொல்லி மாயவன் மறைந்தான்.
உலகினை அளந்த பெருமாளெந்தன் மருமகனாவது பெரும் பேரென்றோ. பெரியாழ்வாரும் பெருமை கொண்டார் பிறவியின் பயனை அடைந்தான் என்றார். பைங்கிளி ஏந்திய பாவை உன்னை பார்த்திட பார்த்திட எத்தனை அழகு. வையகம் செழித்து வாழ்த்திட நீயும் வஞ்சனையின்றி திருவருள் வழங்கு. அச்சுதன் புகழை அனுதினம் பாடி மெச்சிடும் வகையில் வளர்ந்தவள் நீயே. இச்சகம் உன்னை இனிதே போற்றும் லட்சிய பெண் என என்றும் வாழ்த்தும். அடியவர் போற்றும் அம்பிகை நீயே, ஆண்டாள் நாச்சியார் என்பதும் நீயே. தொழுவர்க்கெல்லாம் அருள்பவள் நீயே, தூயவர் நெஞ்சில் இருப்பவள் நீயே. பன்னிரு ஆழ்வார் வரிசையில் நீயும் பாங்குடன் இணைந்தே உயர்வடைந்தாயே. பெண்ணினம் போற்றும் முழுமதி நீயே, பிழைகளை பொறுத்தே நீ அருள்வாயே. அன்புடன் வந்தே அரங்கன் நன்று அழைத்ததனாலே பல்லக்கிலே கோதையை அமர்த்தி ஸ்ரீரங்கம் நோக்கி பெரியாழ்வாரும் புறப்பட்டாரே. போகும் வழியில் காண்பவரெல்லாம் பூமலையாக புகழுரைத்தாரே. புண்ணியம் செய்தீர் பூமியில் நீரே என்று சொல்லி வாழ்த்துரைத்தாரே. மாய கண்ணனின் லீலை போலே சட்டென கோதை மறைந்திடலானார். பதறிய தந்தை திசை பல தேடி பரிதவித்தாரே பாசத்தினாலே. விண்ணிலிருந்தே வைகுந்தவாசன் விஸ்வரூபமாய் தரிசனம் தந்தார். புன்னகை சிந்திட நீ நின்றாயே, சூடி கொடுத்த சுடற்கொடி இவளே. எந்த மனதில் நானே பதித்தேன், வாட்டம் வேண்டாம் வருத்தம் வேண்டாம். காக்கும் கடவுளின் கனிவுடன் சொன்னார் சிரமது மேலே இரு கரம் குவித்து சேவித்தாரே பெரியாழ்வாரே. வருமது தந்தாய் வாமனரூபா, வணங்கிடுவேனே உனையே என்றார். சில நொடி கடந்தே சிந்தை தெளிந்து அரங்கநாதனை அன்புடன் பார்த்தார். புவனம் காக்கும் புருஷோத்தமனும் யாதெனி விழியால் வினவிடலானா பேரருள் செய்யும் பெருமாள் நீரே. ஏழை என் சொல் ஏற்றிடுவீரே. ஸ்ரீவில்லிபுத்தூர் இருப்பிடம் வந்து திருமணம் புரிக என உரைத்தாரே. அடியவர் விருப்பம் நொடியினில் தேர்க்க ஆகட்டும் என்றே அரங்கன் சொன்னார். அதை கேட்டு பெரியாழ்வாரும் அகமகிழ்ந்தார், உளம் குளிர்ந்தாரே. ஆண்டாள் வந்தே பிறந்ததனாலே புண்ணியம் செய்தது ஸ்ரீவில்லிபுத்தூர். வேண்டும் வரங்களை வழங்கும் தலமே வைணவர் போற்றி புகழ்வது நிஜமே. கருட வாகனம் நீரினில் ஏறி சொல்லியபடியே அரங்கன் வந்தார். பெரிய மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீந்தி பெரியாழ்வாரும் ஆனந்தம் அடைந்தார். பாரோர் போற்றும் பங்குனி உத்திர நாளினில் நடந்தே ஆண்டாள் திருமணம். வானோர் பூக்களை மலையென பொழிய வாழ்த்துக்கள் பலரும் முழங்கிடலானார். மங்கள இசையில் மனமகிழ்ந்து தந்தை மனமது மகிழ தந்தை ஆழ்வார் நெஞ்சம் மகிழ கோதையின் கழுத்தில் கோகுல கண்ணன் மாலை மாற்றி மங்கள மாங்கல்யம் தந்தார். திருமுடிந்த பெண்கள் யாவரும் அம்மனின் வளையலை அணிந்தே மகிழ்வார். பிள்ளை பேரே விரைந்தே கிட்டும் என்றே பலரும் நம்பிடுவாரே. ஆடி பெருக்கு ஆடி தபசு ஆடி போரம் ஆனந்தமாகும். கோடி செல்வம் வாழ்வில் பெறவே தேடி சென்று வணங்கிடுவோமே. கோதையின் புகழை அனுதினம் பாடி குமரிய பெறுவர் நலம் பல கோடி. மாதவன் திருமால் மனதை கவர்ந்த மணமகள் திருமகள் பாவை வாழ்க. வேண்டா வினைகளை வினைந்தே தடுக்கும் ஆண்டாள் கவசம் நன்மைகள் வழங்கும். சரணம் சரணம் கோதை சரணம், சரணடைந்தோரை காப்பாய் சரணம். சரணம் சரணம் கோதை சரணம், சரணடைந்தோரை காப்பாய் சரணம்.